என்னையே எடுக்கிற?
சொல்லுங்கள் சார், என்ன சார் என்ன போடுறீங்க? என்னமோ உருட்டுறீங்க, உள்ளே போடுறீங்க சார்.
நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் வாய் திறந்து.
என்னன்னு சொன்னால் தான் கஸ்டமர் வருவாங்க கடைக்கு, பார்க்குறவங்க.
நீயே நீயே சொல்லிக்க.
இல்லை எனக்கு தெரியல சார், அதான் உங்கள்கிட்ட கேட்குறேன், என்னன்னு சொல்லுங்கள்.
சுழியம் சுழியம் சுழியம்
என்ன சார்? சுவியம். Okay okay okay. இது மாவு என்ன மாவு சார்?
இட்லி மாவு
இட்லி மாவு. சரி, அதை எப்படி அரைச்சி ஊற ஊற வச்சு காலையிலே அரைச்சி வச்சிடணுமா இல்லை எப்படி?
நைட்டே ஊற வச்சு காலையில் அரைக்கணும்.
சரி, அரைச்சி இப்படி உருட்டி உருட்டி போட்டுறணும், அப்படி தானே?
ஆமாம்,
அப்படிதானே சார்?
அப்படித்தான் அப்படித்தான். உருட்டி உருட்டி போடுறேன்.
சத்தமாக பேசுப்பா, என்ன ஊமையா?
நான் பேசுறது போட்டா இருக்குங்க.
உன் கடையை ட்ரெண்டாக்கி விட்றேன் இரு, யூடியூப்பில் போட்டு.
அந்த மாவு என்ன மாவு கேட்டியா? உருண்டை என்ன உருண்டை கேட்டியா?
மதியம் மூணு மணி அளவில் சுட சுட சுவியம் வேணும்னா நம்ம அண்ணனை பார்த்துக்குங்க. அருண் டீ ஸ்டால் தான். இங்கே வந்தால் கிடைக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி கஸ்டமர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க இந்த சுவியத்தை சாப்பிட்றதுக்கு.
இந்த வெளியில ஒரு ஆள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கல, கம்பு பிடிச்சிக்கிட்டு.
அவரே எடுத்து போடுவோம் யூடியூப்பில், எல்லாத்தையும் போடுவோம்.
நான் மூடி மூடி
சொல்லிகிட்டே பண்ணு, ரெண்டு ஒட்டுச்சுன்னா இப்படி எடுத்து விடணும் அப்படின்னு சொல்லியா அவன் நாலு பேர் தெரியும் உங்களுக்கு.
அப்போ எல்லாரும் வீட்டில் பார்த்து எல்லாரும் செஞ்சுட்டு போகிறாங்க, ஏன்ட்ட வராம?
எல்லாம் செய்ய மாட்டாங்க, வருவாங்க வருவாங்க. இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் உனக்கு சேல்ஸை மட்டும் எப்படி பண்ணணும்னு பாரு. ஒரு நாளைக்கு ஐநூறு சுவியம் விற்கும் ஒரு நாளைக்கு.
ஐம்பது விற்றா போதுங்க வயிற்றுக்கு. சாமி டீயா? ஏய் சாமி டீ வேணுமா கேட்டேன்.
முடிங்க முடிங்க, அதை முடிங்க.
எடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்? கட் பண்ணியிருக்கோம் வீடியோ
ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும்.
கட் பண்ணிடுவா.
ஏன் தக்காளி பழம் மாதிரி இருக்குது வீடியோவில்.
பொன்னிறம்.
இங்கே ராதா இருக்காங்களா? இங்கே என்னது சுவியமா?
ஆ.
வீடு எடுத்து.